ஆறு மாசமா நான் தண்ணி குடிக்கலடா, நல்ல தண்ணி ஓடுதுடான்னு கூவம் ஆற்று தண்ணியை பிரான்சிஸ் டே அள்ளி அள்ளி குடிச்சார். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நன்னீர் ஏ ஒரு ஓடையாக இருந்ததான் கூவம். டவுட்டன்னா அதுல அதுல பல பேருக்கு டவுட் வரும். என்ன டவுட்டன்? ஒரு ஒரு நபருடைய பெயர். அவர் இங்கிலாந்து தேசத்திலிருந்து வீட்டில இருந்து அடிச்சு துரத்தி விட்டுறாங்க. இங்கிலாந்துல இருந்து இந்தியாவுக்கு வேலைக்கு வர்ற மாதிரி அவர் வேலைக்கு வந்துட்டார். இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ் ராணுவத்தில் இணைத்துக் கொண்டு படிப்படியாக உயர்ந்து ஒரு தளபதியாக உயர்ந்த ஒரு மனிதர் பேர் தான் டவுட்டன். அவருடைய வீடு அன்றைய காலகட்டத்தில் எங்க இருந்துச்சுன்னா, இன்னைக்கு சென்னையில எழும்பூர் பக்கத்துல கூட டிபிஐ, அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி இருக்கும். அந்த கல்லூரிக்கு பின்புறம் டிபிஐக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா கூவம் நதி ஓடிக்கிட்டு இருக்கும். கூவம் நதி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த டவுட்டன் வீட்டினுடைய பின்பகுதி படிக்கட்டுகளால் இறக்கப்பட்டு அப்படியே நதிக்குள்ள இறங்குற மாதிரி இருக்கும், கூவத்தில் இறங்குற மாதிரி. ஒவ்வொரு நாளும் காலையில சாயந்தரமும் எந்திரிச்சு குளிக்கிறது டவுட்டன் வந்து அந்த கூவ நதியில தான் குளிப்பார். அவ்வளோ சூப்பரான நதி. இன்றைக்கு பால்பட்டு கிடக்கக்கூடிய கூவம் ஒரு காலத்தில் சென்னையினுடைய என்ன சொல்ற சென்னையினுடைய மைய பகுதியில் ஓடக்கூடிய நன்னீராக இருக்கக்கூடிய ஒரு ஆறாக இருந்திருக்குது. இந்த இடத்துல நம்ம டவுட்டேன்னு சொல்லிக்கிறோம், பிரான்சிஸ் டேவும் சொல்லிக்கிறோம். அதை தாண்டி எவ்வளவு ஒரு நன்னீர் ஏரியா இருந்து ஒரு ஆறா இருந்துச்சுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறோம். ஆற்காடு நவாப்பிற்கு கட்டுப்பாட்டுக்குட்பட்டு அந்த சைதாப்பேட்டை என்று கூட சொல்லக்கூடிய பகுதியை ஆண்டவர் பெயர் தான், அந்த ஏரியாவை ஆட்சி செய்தவர் பெயர் சையதுகான். அந்த சையதுகான் பேட்டை தான் சைதாப்பேட்டையை மறிவிடுச்சு. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரும் பார்த்தீங்கன்னா, இப்ப திருவல்லிக்கேணி, திருவல்லிக்கேணிங்கிறது அங்க அள்ளி மலர்கள் அதிகம் மறைந்த குளம் இருந்ததுனால அது திருவல்லிக்கேணி ஆயிடுச்சு. நந்தனத்துக்கு ஒரு செவி வழி செய்தி ஒன்று செல்வாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசனுடைய வீட்டு வசதி வாரியத்துறையின் சார்பில் வீடை கட்டி திறந்து வைக்க போறப்ப அங்க போய்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த சித்திரை மாசம் அறுபது ஆண்டுகளின் பெயர் தமிழ் வருடம் என்று சொல்லுவோம். ஆனா அறுபது வருடமும் சமஸ்கிருதத்துல இருக்கும். அதனால என்ன பேர் வைக்கிறேன்னு தெரியல. நந்தன வருடத்தில் திறந்து வைக்கிற காரணத்தினால் அது நந்தனன்னு வச்சுட்டார் பேரு. வச்சது ராஜாஜி. நரசையா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர். அவர் மதராசப்பட்டணம்னு நூல் எழுதியிருக்கிறார். ஆனா நரசையா என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு one triple seven board of police board of police அப்ப காவல்துறை அப்பதான் வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கும் போது வெள்ளையர்கள் சென்னையை சேர்ந்த மண்ணின் மைந்தனா இருக்கக்கூடிய ஒருவருக்கும் ஏதாவது ஒரு பதவி வலிக்க வேண்டும். எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ் ஐஜினா இருந்தாலும் சரி, ஒரு இன்ஸ்பெக்டரா இந்தியாக்காரங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்த பதவி பேரு கொத்தவால். வீரப்பெருமாள் தான் முதல் கொத்தவால். அவர் இருந்த பகுதி கொத்தவால் சாவடி. அவருடைய அந்த கொத்தவால் மேற்பார்வையில் இருந்தக்கூடிய அந்த பகுதி பேர் கொத்தவால் சாவடி. எந்தெந்த நாடுகளை ஆங்கிலேய பேரரசு, பிரிட்டானிய பேரரசு ஆட்சி செய்ததோ காலனி ஆதிக்க நாடுகள்னு சொல்லுவோம். சற்றேறக்குறைய உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கை நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடு. இந்த நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுல ஐம்பத்தி ஆறு நாடுகளை காலனி ஆதிக்கத்தின் கீழ் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து ஆசிய கண்டத்திலிருந்து எல்லா இடத்துலையும் வச்சிருந்தாங்க. இந்த ஐம்பத்தி ஆறு நாடுகள்ல முதன் முதலில் மாநகராட்சிங்கிற அந்தஸ்தை பெற்றது லண்டன் மாநகரம். இந்தியால இல்ல, ஐம்பத்தி ஆறு நாடுகள்ல லண்டனுக்கு பிறகு மாநகராட்சி அந்தஸ்து பெற்றது சென்னை. அந்த அளவிற்கு வெள்ளைக்காரர்களுடைய மிக விருப்ப விருப்பமான ஒரு இடமாக சென்னை இருந்துச்சு. சென்னை பிறந்த அன்னைக்கு மக்கள் தொகை வெறும் ஏழாயிரம் பேர். இன்றைக்கு சற்றேறக்குறைய ஒன்றரை கோடியை தாண்டிடுச்சு. அதன் குறிப்பா சொல்லணும்னா அன்றைய சென்னைங்கிறது பாத்தீங்கன்னா கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பிளாக்கர் கருப்பர்கள் நகரம் என்று சொல்லக்கூடிய பகுதி மட்டும்தான் சென்னையா இருந்துச்சு. இன்றைக்கு கருப்பர் நகரம் என்று சொல்லக்கூடிய நம்ம உட்கார்ந்து இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தில் அருகில் இருக்கக்கூடிய மண்ணடி, முத்தியால்பேட்டை, இந்த ஏரியா மட்டும்தான் அன்றைக்கு சென்னையாக இருந்தது. ரொம்ப தூரம் தொலைவு இந்த சென்னை. இது சின்னப்பட்டினம், மதராசப்பட்டினமாக இருந்தது. கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி. இதற்கு ரொம்ப தொலைவான பகுதின்னு கேட்டீங்கன்னா எழும்பூர். அன்னைக்கு அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது வெள்ளைக்காரர்கள் வரும்போது வருவதற்கு முன்னாலேயே சென்னையின் பழமையான இடங்கள் பாத்தீங்கன்னா மயிலாப்பூர் ரொம்ப பழமையான இடம், பல்லாவரம் பழமையான இடம், மாங்காடு பழமையான இடம், அதை விட குன்றத்தூர் பழமையான இடம். இதெல்லாம் சென்னை உருவாவதற்கு முன்னாலே, அதாவது சென்னைங்கிற கிராமம் இருக்கும் போது இதுவும் கிராமமா இருந்தக்கூடிய பகுதிகள். அது மாதிரி சென்னையில இருக்கக்கூடிய பல பகுதிகள் அன்றைக்கு வந்து ஏழு கிலோமீட்டர் கிலோமீட்டர் தள்ளி இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் ஒரு குடையின் கீழ் ஒரு மாநகராட்சியை வந்து நீ மூணு மாநகராட்சியை இன்னைக்கு சென்னை வளர்ந்து நிற்குது.